பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் இப்போ எப்படி கொனை அறிவு மங்கி கிடக்கு. இந்த அறிவு தெளிவடையணும். அந்த அறிவு தெளிவடைறதுக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய இந்த நூல் வேண்டும். ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்போ அறிவு மங்கி இருக்குது, கொனைக்கேடு இருக்குது, பொறாமை இருக்குது, வறுமை இருக்குது, கடன் சுமை இருக்குது, யானை என்ற கர்வம் இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது, பிற மதிச்சு பேச மாட்டேங்கிறோம். இதெல்லாம் கொனைக்கேடு தானப்பா, மீன் பிறவி வருமே, அதுக்கு என்ன செய்யணும்? இத்தனையும் உடச்சறியலாம். பேராசை, பொறாமை, புறங்கூறுதல், பிறர் மதியாமை, அவமதித்தல், கொடூரம் கொடூரமான கோபம், வெளியே தாங்க முடியாத கடுமையான கோபம், இதெல்லாம் பாவத்து சின்னங்கள் தான். என்ன செய்யலையா? என்ன அதுக்கு என்ன எவ்வா என்ன? வேற வழியே இல்லை. இதுக்கு என்ன வழின்னா உயிர் கொலை செய்யாதே, எந்த உயிரையும் கொல்லாதே. சரி, அதுக்கு ஆசை இருக்கணுமே. ராமலிங்க சாமிகளே, நான் உயிரையை எந்த உயிரையும் கொல்லாத இருக்க நீ தான் அருள் செய்யணும். அப்பா எனக்கு பிற உயிருக்கு ஒரு உயிர் கொலை செய்தல் நாட்டம் இருக்கப்பா, அதை கண்டு இறக்கம் சிந்த வேணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அது செய்கிறோம். சரி மகன் என்பார். அது மட்டும் இல்லையா, நான் என்ன பாவம் செய்தனோ பாவி, புலாலை சுவைத்து உண்ணுகின்றேன், என்ன குற்றம், என்ன பாவம் செய்தேன், நான் என்னையா பாவம் செஞ்சேன் என்று நானே கேட்டிருக்கிறேன். என்ன பாவம் செய்தேன், என்ன பாவம் செய்தேன், இந்த புலாலை சுவைத்து உண்ணுகின்றேனே, மீண்டும் பிறவி வருமே, ஐயோ பாவம், மீண்டும் பிறவி வரும் ஐயா, என்னையா செய்வேன்? நீ செய்த பாவம்தான், அதுதான் புலாலை சுவைத்து உண்ணுகிறாய். மகனே பயப்படாதே, யானே அதை மாற்றி தருகிறேன் என்றார். என்னை போல் புலால் உண்ணுவதில் யாரும் இருக்க முடியாது. அப்படி சுவைத்து சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன், <laughs> நான் செய்த பாவம் அது சுவைத்து சாப்பிட்டேன். ஆசானை கேட்டேன், என்ன பாவம் செய்தேன் தாயே, இந்த புலாலை சுவைத்து உண்ணுகின்ற ஒரு கொடிய வன்மானம் எனக்கு என்றாய் என்றேன். அஞ்சியல் மகனே, அந்த பழக்கத்தை உடைத்து தருகிறேன் என்றார். அவரும் ஆசையால் அந்த வாய்ப்பை பெற்றேன். அப்போ பிறகு என்ன செய்ய, இன்னும் என்ன என்னையா ஒவ்வொரு குணமாக உடைச்சி வெளியத்துக்கு ஆசானை கேட்டு தான் வந்திருக்கிறேன். அப்போ உயிருக்கு ஏதாவது ஒரு ஆடு கோழி இருக்கும்போது ஆரம்ப காலத்தில் அதை ரசித்து பார்த்தேன். என்ன கொடிய மனம், என்னையா கொடிய மனம், ஓ மண் நீ எல்லாம் அவள் கருணை காட்டினியே, துண்ணன கொடியோர் பிற உயிரை கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்துன்னு சொன்னியா. பிற உயிரை கொடுக்க கொலை செய்ய, பிற உயிரை ஒருவன் கொலை செய்யும் போது, அடு கொலை அடிக்கும் போதோ அது கொலை செய்யும் போதோ அப்படியே நடுங்கினேன் நான். அந்த குணம் ஐயா எனக்கு வரக்கூடாதுன்னா துண்ணன துஷ்டர்கள் அர்த்தம். துண்ணன கொடியோர் பிற உயிரை கொல்ல தொடங்கிய போதெல்லாம், தொடங்கும் போதெல்லாம், செய்யும் போது இல்லை, தொடங்கிய போதெல்லாம், எப்பெல்லாம் ஒரு உயிரை கொல்ல முயற்சிக்கிறானோ அப்பெல்லாம் நான் நடுங்கி செத்தேனே. எப்படி எப்படிப்பட்ட மனம் இது, எப்படி அந்த வாய்ப்பை பெற்றனா? அது ஆசான் மாணிக்க வாசகனுடைய அருள் பலத்தால் பெற்றேன மகன் என்னார். மாணிக்க வாசன் தயவால் பெற்ற அந்த பெரும் ஆற்று. துண்ணன கொடியோர் பிற உயிரை கொல்ல தொடங்கிய போதெல்லாம், தொடங்குதான், தொடங்கி எப்பெல்லாம் தொடங்குகிறானோ அப்பெல்லாம் பயந்தேன், ஐயோ இப்படி செய்கிறார்கள் என்று. இந்த அமனா எப்போ எனக்கு வேணாம், இந்த என்னை கேட்டா மகனே, என் திருவடியை பற்று. ராமலிங்க சாமிகளே, பிற உயிர்களை பிற உயிர் படுகிற துன்பத்தை கண்டு இறங்குவதற்குரிய அறிவும், அது போன்று யாராவது செய்தால் ஐயோ பாவம் செய்கிறான் பாவம் செய்கிறான் அந்த ஏக்க சந்தி எனக்கு நீ தர வேணும்னு கேட்டோம். அப்போ அது கேட்டு தான் பெறணும். சரி, இந்த இந்த வாய்ப்பு எப்படின்னா ராமலிங்க சாமி சொன்னது போல் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மாதம் ஒருவருக்கு அன்னதானம்.